நண்பர்களே, எம்டிக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா, பணம் வருமா வராதா, இன்றைய நிலைமையில் வந்து my V3 இனிமேல் என்ன பண்ண போகுது, இதெல்லாம் தான் நம்ம பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நிறைய விதமான யூடியூப்பில் ஒவ்வொரு விதமான வீடியோக்கள் வந்த வண்ணம் உள்ளன. கண்டிப்பாக my V3 உறுப்பினர்கள் கண்டிப்பாக குழப்பமடைய தான் செய்வாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நிறைய புற்றீசல் மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தற்போது வந்த வண்ணம் உள்ளன. My V3 உறுப்பினர்களுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கொள்கிறேன் நண்பர்களே, யார் எந்த வீடியோ போட்டாலும் ஒன்று பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம், எதையுமே நீங்கள் நம்பாதீங்க. தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா my V3 ads நல்லா தாங்க இயங்கிட்டுருக்கு. அவங்களுடைய ஆப் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ஸ்டோர் ரூம்லாம் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஸோ நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில் நம் எம்டிக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும். கண்டிப்பாக வெளியே வருவார். நம்முடைய எல்லா பணத்தையும் வந்து கண்டிப்பாக அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் ஜாமீன் வந்து இது வரைக்கும் எந்த அப்டேட்டுமே இல்லைங்க, சரிங்களா? ஜாமீன் வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, மேல்முறையீடு போக போகிறாங்களா, இதை பற்றி இன்னும் வந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. கண்டிப்பாக ஏதாவது தகவல் கிடச்சிச்சின்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனல் வந்து பதிவிட போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான வீடியோக்கள் வந்த வண்ணம் உள்ளது. இப்போ கூட பார்த்தா 2-3 வீடியோ வந்து இன்னும் வந்து லாயர் வந்து பேசுகிறாங்க, ஜாமீன் கிடைக்க போகுது, அடுத்த வாரம் ஜாமீன் அப்படின்ற மாதிரியே பேசுகிறாங்க. இதெல்லாம் பொய்யுங்க, சரிங்களா? இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லைங்க. வந்தால் நமது சேனலில் வந்து பதிவிடுவோங்க. அதால் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு வந்து ஒர்க் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் இதே my V3 அப்டேட்டுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.